கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போலீசாரின் அதிரடி வேட்டையில் 5200 லிட்டர் கள்ளச்சாராயத்தினை கல்வராயன் மலையில் அளிக்கப்பட்டது. கல்வராயன் மலைப்பகுதியில் சாராய உரல் அழிப்பு. கரியாலூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல்துறை கண்காணிப்பாளர் பிரகாஷ்குமார் தலைமையில் கொண்ட தனிப்படையினர் விளாம்பட்டி ஓடையில் 26 பேரலில் 5200 சாராய உரலும், SI ராஜா தலைமையில் தனிப்படையினர் மேல்வாழப்பாடி ஓடையில் 4 பேரலில் சுமார் 600 லிட்டர் சாராய உரலையும் சம்பவ இடத்திலேயே கொட்டி அழித்துவிட்டனர். தப்பி ஓடிய எதிரியை தேடி வருகின்றனர்.
அது பாஸ் பண்ணி அங்கே எடுத்து
அப்படி பண்ணாத, தள்ளி விடு.
தள்ளி விட்டுரு, கீழே போதும். கவுத்து ஒரு
அவ்வளோதான்.
பின்னு பின்னு
கீழே தள்ளு.
போடு.
போப்பா.
திருப்பி போடு. நவுந்துமா நவுந்துமா எட்டவா.
அது அங்க தனியா பண்ணிக்கலாம். அங்க ஒரு 3 பார் இருக்கு.
அது தனியா.
போலாம் போலாம். சரி போதும் விடு. ரைட் போ. போதும்.
போதும், ஒண்ணு போதும்.
அடுத்தது அடுத்தது போ.
அது கீச்சாச்சு பக்கா
அது கீச்சாச்சு விடு விடு அது விடு. போ அடுத்தது போ. இது விட்டு
கை பார்த்து உஷாரா. போடு, அப்படியே போட்டேப்பா.
அப்படியே அழுத்தினே அழுத்தணுமா? ஃபர்ஸ்ட் தான் போடணும். அப்படியே திருப்பி கீழே போடு, கீழே போட்டு கீழே போட்டு.
போதும், அவ்வளோதான். தூக்கிடாவ. இன்னொரு 4 இடம் போடு.
அடுத்தது
விட்டுரும். கொட்டாய்க்கு போட்டுக்கிட்டோம். வீடியோ தேவை.
சைடு போடுப்பா, இந்த சைடு ஒன்று போடு. அப்படி போடு. யூஸ் பண்ண முடியாது. அவன்.